பன்றி இறைச்சி உண்பது உலகத்தில் காணப்படக்கூடிய இரண்டு பெரிய மதங்களால் வந்து தடுக்கப்பட்டிருக்குது. அதில் மிக முக்கியமான மதம் பார்த்தோம்னு சொன்னால் இஸ்லாமாக இருக்குது. அடுத்தது வந்துக்கிட்டு ஜூதேசம், யூதம். இந்த இரண்டு மதங்களையும் பார்த்தோம்னு சொன்னால் பன்றி இறைச்சி உண்பது வந்து தடுக்கப்பட்டிருக்குது. இதற்கு பின்னால் பல காரணங்கள் இருக்குது. பொதுவான காரணம் நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் இறைவன் தடுத்திருக்கிறான், அதனால் வந்துக்கிட்டு இதை பெரும்பாலும் யூதர்களும் அதே போல் முஸ்லீம்களும் சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது இதுக்கு பின்னாலே கூடிய மருத்துவ விஷயங்களை பார்த்தோம்னு சொன்னால் முதலாவது வந்துக்கிட்டு பாரசைட்ஸ் இன்ஃபெக்ஷன் சொல்ல போகிற விஷயம் வந்து என்ன செய்யணும்னா டேனியா கோலியா அப்படியான அந்த பாரசைட்ஸ் என்ன செய்யும்னு சொன்னால் இலகுவாக பன்றிகள் மூலமாக மனிதனுக்கு பரவக்கூடியதாக இருக்கும். அதுபோல் பன்றி இறைச்சியில் பார்த்தோம்னு சொன்னால் ஹை சச்சுரேட்டட் ஃபெட்டும் அதே மாதிரி ஹை கொலஸ்ட்ராலும் இருக்கிறதால இது இதயம் சம்பந்தப்பட்ட பல நோய்களுக்கு காரணமாக இருப்பதாக ஆய்வுகள் கூறுது. அதே மாதிரி பன்றி இறைச்சி சமைக்கப்படும் போது பார்த்தோம்னு சொன்னால் நைட்ரைட்ஸ்கள் என்ன செய்யணும்னா வெளியிடப்படும். இந்த நைட்ரைட்ஸ் என்ன செய்யணும்னு சொன்னால் கேன்சர் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுதான். அதுபோல் பன்றிகள் அவை மேயக்கூடிய இடங்கள், அவை வளரக்கூடிய இடங்கள் எங்களுக்கு தெரியும். மலை திறந்தக்கூடியதாக பன்றிகள் இருக்கும். அதுபோல் வந்துக்கிட்டு கழிவுகளை உட்கொள்ளக்கூடியதாக பன்றிகள் வளரும். இதனால் பார்த்தோம்னு சொன்னால் ஈகோலை, சல்மோனலா போன்ற பாக்டீரியாக்கள் வந்துக்கிட்டு பன்றிகள் மூலமாக கடத்தப்பட்டு இதன் மூலமாகவும் அதிக அளவு நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இதனால் பார்த்தோம்னு சொன்னால் இஸ்லாமாக இருந்தாலும் சரி, ஜூதேசமாக இருந்தாலும் சரி, பன்றி இறைச்சி உள்ற வந்துக்கிட்டு தடுக்கப்பட்டிருக்குது.